ஒருத்தருக்கு கல்யாணமே ஆகலை, ஏன் அவருக்கு கல்யாணம் ஆகலைன்னு சார் செக் பண்ணி பார்த்தாரா, 30 கார்ட்ஸ் அவருக்கு தடைகள் இருக்குதான். என்னன்னு பார்த்தாக்கா எல்லா இடத்துலையும் பொண்ணை போய் பார்க்க வேண்டியது, வடையும் பஜ்ஜியும் சாப்பிட்டு இந்த பொண்ணு பிடிக்கல, இந்த பொண்ணு சரியில்லை, இது மூக்கு சரியில்லை, வாய் சரியில்லை, கண்ணு சரியில்லை, எதையோ சொல்லிட்டு வேணாம் வேணாம் வேணான்ட்டு வந்துட்டு இருப்பார். அப்போ அந்த 30 பேருக்கு இந்த கார்ட்ஸும் இந்த பையனுக்கு வந்திருக்கிறதுனால இந்த பையனுக்கு திருமணம் ஆகலை. ஏன்னா 30 பேரும் என்னை வந்து பார்த்துட்டு நீ வேணான்னு சொல்லி இல்லையா, பார்த்து அவனுக்கு ஆயிடுதா பார்க்கலாம்னு நினைப்பாங்க இல்லையா. அந்த பொண்ணுக்கு ஆயிடுச்சுன்னா நீ வேணான்னு சொன்ன நான் கல்யாணம் ஆயிடுச்சு உனக்கு ஆகலை பார்த்தியா அப்படி இந்த கார்ட்ஸ் அனுப்புறாங்க பாருங்க, அதனால அவங்க பாதிக்கப்படுவாங்க. திருமணமே ஆகாது அவங்களுக்கு. சின்ன வயசுல 25 வயசுல இவன் போவான், எந்த பொண்ணையும் வேணாம் வேணான்ட்டு வந்துருவானா. 35 வயசு ஆயிருக்கு அவனுக்கு. சார் எனக்கு 35 வயசு ஆச்சு சார், கல்யாணமே ஆகலைன்னு வருவான். ஏன் ஆகலைன்னா இந்த 30 பேரும் வேணாம் வேணாம்னு சொன்ன அந்த நெகட்டிவ் இருக்கு பாருங்க, இது மொத்தம் அந்த பையன்கிட்ட கனெக்ஷன் இருக்கிறதுனால இவன் எங்க போய் பொண்ணு கேட்டாலும் இவனுக்கு பொண்ணு தர மாட்டாங்க. சரி, இவன் மனசு மாறி ஏதோ ஒரு பொண்ணை பண்ணிக்கலான்னு போவான். போகும்போது அந்த பொண்ணை பண்ணிக்கிறதுக்கு உட்கார வச்சிருப்ப பொண்ணு பார்க்க இவன் போவான். இவன் என்ன சொன்னாலும் அந்த பொண்ணு மோசமாக இருந்தாலும் நம்ம பண்ணிக்கலாம்னு இந்த பையன் போறான். போகும்போது அந்த பொண்ணு என்ன சொல்றேன்னா, இந்த பையன் நான் பண்ணிக்க மாட்டேன்றான். ஏன்னா அந்த 30 பேருடைய கார்ட்ஸும் அந்த பொண்ணு கூட கனெக்ட் ஆகி இந்த மாப்பிள்ளை எனக்கு வேணாம்னு அந்த பொண்ணு சொல்லிடுவான். புரியுதுங்களா? இப்போ இதான் தடைகள்ன்றது.
ஒரு லேடி வந்தாங்க மேடம். ஒரு லேடி, நீங்களே அப்போ கிளாஸ் இருந்தீங்க.
லேடிஸ்
அவங்க இடுப்பொலி 17 வருஷமா அவங்க இடுப்பொலி
17 வருஷமா.
வந்தாங்க. மணி படிக்க சொன்னேன். யாருக்கிட்டேருந்து அவங்க கல்யாணம் பண்ணது ஒரே குடும்பத்தில் ஒரு ஆம்பளை 2 பொம்பளை பிள்ளைங்க. சரியா? கார்டு வந்து 3 லேடிஸ் இருந்து வருது.
3 லேடிஸ் கிட்ட இருந்து வருது.
யாரு? மாமியா, நாத்தனா, நாத்தனா, 3 பேர்.
மாமியார், நாத்தனா, நாத்தனா, இன்னொரு நாத்தனா.
நாத்தனா. சரியா? மணி படிச்சு ஹீல் பண்ண நல்லாச்சு. அடுத்த நாள் என்ன மேடம்?
அடுத்த நாள் விநாயகர் சதுர்த்தி
விநாயகர் சதுர்த்தி வரல. என்ன மேடம்?
வரல,
வரல. லேட்டாக வந்தாங்க. ஒரு 11 மணிக்கு வந்தாங்க. வந்த பிறகு மேடம் வலிச்சிச்சு, இன்னும் வலிக்குது.
வலிச்சிச்சு.
நான் கேட்டேன் அவங்கள்ட்ட, மணி படிச்சுதான் கேட்டேன். டைம் இல்லை சார். ஏன் டைம் இல்லை? நான் விநாயகர் சதுர்த்தி எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணேன்,
ஆமா, விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வந்தவங்க சொன்னாங்க அன்னைக்கு. கரெக்ட்.
எல்லாம் க்ளீன் பண்ணேன், டைம் இல்லை.
எனக்கு டைம் இல்லை, செய்யறதுக்கு வேலை இல்லை,
நான் சொன்னேன் அவங்கள்ட்ட, 17 வருஷம் உனக்கு வலிக்குது. விநாயகர் என்ன பண்ணாரு?
ஒன்றும் பண்ணல அப்படின்றது அவங்களுக்கு தெரியல சார். அது ஒரு பழக்கத்துல செஞ்சுட்டே வராங்களே தவிர இதனால தான் மாறுச்சுன்னு அவங்களுக்கு தெரியல.
மேடம் சிம்பிள் கேள்வி கேட்டேன். 17 வருஷம் கழிக்குது, வருஷம் வருஷம் பூஜை மறக்காம செய்யற, தலைவலி காமிச்சு கொடுத்தாரா?
இல்லை,
இல்லை. இன்னைக்கு அது படிக்க வேண்டியதானே? படிக்கல.
அதான் 17 வருஷமா நீ கஷ்டப்பட்டு இருந்த, இதை மன்னிப்பறிக்கை படிச்சு க்ளீன் பண்ண உனக்கு சரியாயிடுச்சு. மறுபடியும் போய் நீ விநாயகரை கும்பிட்டுட்டு போயிட்ட, விநாயகர் இத்தனை வருஷத்தையும் பண்ணி உனக்கு சரி.
இல்லை மேடம், அடுத்த நாள் அதே வீட்டுக்கு போறா, மாமியார் இருக்காங்க வரேன், எல்லாரும் தான் இருக்காங்க மேடம்.
ஆமா, எல்லாரும் தான் இருக்கிறாங்களா, நம்ம படிச்சிருக்கலாம்ல.
கார்டு வந்திருக்கலாமா? அந்த கார்டு வந்திருக்குமே, நீ படிக்கல, நான் என்ன பண்றது
படிச்சா மட்டும்தான் சார். இப்போ யாரும் எதுவும் பண்ண
மேடம்? அது வீடியோல இருக்கு, யூடியூப் வீடியோல போய் பாருங்க.
வீடியோ இருக்கு
அந்த பொண்ணு எங்க கிளம்பி வரவே இல்லை புதுசா.
இல்லை சார். இப்போ எதுவாக இருந்தாலுமே இப்போ நீங்கள் ஹீல் பண்ணிட்டாலும் தினம் நாங்கள் மன்னிப்பறிக்கை படிச்சுட்டே இருந்தால் அது அந்த கார்டு வராதுன்னு சொல்கிறீங்க.
எஸ், கார்ட்ஸ் வராது.
ஓகே,
சம் கார்ட்ஸ் வந்து வந்துட்டே இருக்கும்.
கார்ட்ஸ் வராது.
கல்யாணம் பண்ண பிறகு மாமியா அவனுக்கு பிடிக்கல. உங்களுக்கு மாமியா தந்த பொண்ணை வந்து அவன் கல்யாணம் பண்ணல, அவன் இஷ்டப்படி கல்யாணம் பண்ணிக்கலாம். மாமியார் வேலை என்ன?
கார்டு நிச்சயம் வந்து பொண்ணை பண்ணிட்டு நிறைய பொண்ணை பண்ணிட்டு
தப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு. பாத்தியா இந்த பொண்ணு கல்யாணம் பத்தியா, இது பண்றா பத்தியா, வேலை செய்ய மாட்டா பத்தியா, தப்பு கண்டுபிடிக்க வேலை அவருக்கு. கால் வந்துட்டே இருக்கும். திரும்ப சார், கால் வந்துட்டே இருக்கும். என்ன பண்றது?
நான் பார்த்த பொண்ணை நீ கல்யாணம் பண்ணல, நீ ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னு அப்படி பண்ணிட்டு வந்துட்டோம்னா, அவ பாரு வேலை செஞ்சால பாரு, அவ எந்திரிச்சால பாரு, காத்தால 6 மணிக்கு எந்திரிக்கிறா, வேலை செய்ய மாட்டேன்றா, என்ன கவனிக்க மாட்டேன்றா, எனக்கு மதிப்பு கொடுக்கும், மாமியார் தான் நோண்டிட்டே இருப்பாங்க இல்லையா? இதெல்லாம் சொல்ல சொல்ல என்னவா மாறும், கார்டாக மாறும்.
ஒரு இங்கே போனேன் மேடம், டெல்லி கிளாஸ் போனேன். அங்கே ரெண்டு பேரும் உட்காந்துறாங்க, மாமியாவும்
மருமகளை உட்காந்துருக்காங்க.
மருமகன் ரெண்டு பேரும் ஒரே கோயிலுக்கு சாமி கும்பிட்றாங்க.
ஒரே கோயிலில் போய் சாமி கும்பிட்றாங்க. ரெண்டு பேரும் ஒரே கோயிலில் போய் சாமி கும்பிட்றாங்க, மாமியாரும் மருமகளும். என்னன்னு கும்பிட்றாங்க சார்?
மாமியா என்ன கூப்பிடுறா?
மாமியார் என் மருமக நான் சொல்றபடி எப்படியாச்சும் கேட்கணும் சாமி.
இல்லை இல்லை இல்லை, என்னைக்கு கல்யாணம் பண்ண நிம்மதியே போச்சு.
அது இல்லையா? என்னைக்கு இவ மருமகளை எனக்கு வந்தாலோ அன்னையிலேருந்தே நிம்மதியாக போச்சு. கரெக்டாக சார்?
அழுகுறான், அழுகுறா, அப்படி கண்டுபிடிப்பேன்.
ஓகே. மருமக போறா, என்னைக்கு நான் கல்யாணம் பண்ணி
நோ, எப்ப என் எப்ப என்னோட செத்து போப்ப, செத்து போன நிம்மதி வீட்டில் இருக்குன்னு சொல்றான்.
என் மாமியார் செத்து நிம்மதி, எப்போ என் மாமியார் சாவாளோ அப்பதான் எனக்கு நிம்மதின்னு மருமக வேண்டாம்.
அப்படி கும்பிட்றான்.
ரெண்டு பேரும் ஒரே சாமி கிட்ட தான் வேண்டுறாங்க, ஒரே கோயில்.
ஒரே கோயில்.
ஓகே.
சாமி என்ன பண்ணோம்?
சாமி என்ன பண்ணோம்? மாமியாரும் கும்பிட்றாங்க, மருமகளும் கும்பிட்றாங்க. யாருக்கு ஹெல்ப் பண்ணலான்னு பார்க்குறாங்க சார்.
நம்ம குலதெய்வம் செய்யும்.
குலதெய்வம் செய்யும்.
என்ற மேடம், ரெண்டு பேரும் வேற வேற குலதெய்வமாச்சே.
ஓ,
மாமியார் வேற குலதெய்வம், இது வேற குலதெய்வம். Be careful.
மாமியாருக்கு வேற குலதெய்வம், மருமகளுக்கு வேற குலதெய்வம் இல்லையா? அதனால அந்தந்த குலதெய்வத்தை போய் வேண்டும் போது அது வேலை செய்யும். அப்போ குலதெய்வத்தில் வேண்டிக்கலாமா?
செய்யும் வேணாங்க, நடக்கும் மேடம், நடக்கும்.
நடக்கும். அப்போ நான் வேண்டல.
இதானே என்ன பண்றீங்க? இதான் நடக்கிறீங்க. இப்போ குலதெய்வம் யாரு?
அதான்
இது என் புள்ள, நீ எப்படி இது பண்ற? வராண்டி உனக்கு நீ வரோம், போவோம். எது போவோம்?
குலதெய்வம் அவங்களுக்கு
எஸ், நான் பாரு, என் குழந்தை அழுகுறா என்கிட்ட வந்துட்டு. என் குழந்தை அழுகுறா,
அழுகுது, நான் என் குழந்தை ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு ஹெல்ப் பண்ணுது.
போவோம்.
போகும், ஹெல்ப் பண்றதுக்கு போகும்,
ரெண்டு அற விடும் போகும்போது எத்தம் கீழே விழுந்துருவீங்க, காலை உடஞ்சிடும், காலை உடஞ்சிடும் மேடம்.
தூக்கும்போது அவ்வளவு நீ தொந்தரவு பண்ணுவியாடா அப்படின்னு சொல்லி
மாமியாக்கு படுத்த படுக்காத. அப்புறம் பண்ணுங்க.
மாமியார்
இதுதான் குலதெய்வம். என்ன வேண்டேன் குலதெய்வம் போயிட்டு அது பொறுத்து புரியுதா மேடம்? காசு ரெண்டா, மாமியா காசு ரெண்டா வெட்டலாம். மாமியா காசு
ரெண்டா வெட்டுறாங்க, நேத்தி வெட்டுற கோயிலில் வெட்டின மாதிரி.
சார். போன வாட்டி வந்தேன், அந்த காசு ஒரு பெரிய சாக்கில் நிற்குது, இவ்வளோ பெரிய சாக்கில் நிற்குது. இன்னைக்கு கொஞ்சம் குறவா இருந்துச்சு, க்ளீன் பண்ணிட்டான் போலக்கு, கொஞ்சம் தான் கிடந்துச்சு. இன்னைக்கு ஒரு 30-40 இருக்குமா? போன வாட்டி அப்படியே ஒரு பெரிய சாக்கு, ரெண்டு சாக்கு சைடில் வச்சிருக்காங்க சார். எப்போ வெட்டியிருப்பாங்க அது கோயிலில் போயிட்டு என்ன பண்ணோம்? அது போவோம் மேடம். எது போவோம்? அங்க இருக்க ஆத்மா போவோம் செய்யறதுக்கு. இப்படிதான் நடக்கும் சார். பிளாக் மேஜிக் எப்படி சாவறான், இப்படி போன டக்குனு செத்து போயிடுவாங்க. இந்த மாதிரி நடக்கும். ரொம்ப சிம்பிளா அழகா செத்து போயிடுவாங்க.
எனக்கு ஒரு சிறு சந்தேகம் சார்.
என்ன மேடம்?
இப்போ எனக்கு தகுந்த மாதிரி குலதெய்வத்தை போய் நான் வேண்டுறேன், எனக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க குலதெய்வம், அப்படி நான் வேண்டக்கூடாதா? நான் அப்படி வேண்டக்கூடாதா?
தப்பா வேண்டக்கூடாது மேடம். இது தப்பு தானே, தப்பு தானே.
தப்பா வேணாம்,
நீ முதல்ல மாறினியா? நீ முதல்ல மாறு.
நான் மாறணும்.
அதாவது ஒரு கதை இருக்கு மேடம். மாமியார் ரொம்ப இம்சை பண்றான், மாமியார் ரொம்ப இம்சை பண்றான். ஒரு கடையில போயிட்டு எனக்கு பாய்சன் கொடு, பாய்சன், மாமியாரை கொல்ல போறேன்,
எனக்கு பாய்சன் கொலை பண்ணணும்.
பாய்சன் கொடு சொல்லிட்டான். அவன் பார்த்தான், சரி ஓகே, வேற மாதிரி சொல்ல, நீ உடனே கொண்டுறாத, மாமியார் வந்து செத்து போயிடுவாங்க,
உடனே கொடுக்காத மாமியார் செத்து போயிடுவாங்க, உடனே கொடுக்காத, நீ தான் மாட்டிக்குவ உடனே.
நீ தான் மாட்டிக்குவ. சரி, நான் வந்து இது கொடுக்குறேன், இலைக்கு கொடு, இலைக்கு ஒரு இலை டீ லீஃப், அன்னாடம் காலங்காத்த சாயங்காலம் ஒரு இலை போட்டு டீ கொடு.
இலை இலை இலை,
என்ன மேடம்?
ஒரு இலையை போட்டு டீ கொடு.
டீ கொடு,
ஓ சரி சரி.
டீ செய்யற அந்த இலையை போட்டு டீ கொடு. ஆனா நீ ரொம்ப நல்லா இருக்கும் மாமியார் கூட,
மாமியார்
வந்து மாமியார் கிட்ட ரொம்ப நல்லா இருக்கணும்,
ரொம்ப நாள்
நல்லா பார்த்துக்கணும்.
பேசணும், சமைக்கணும், காலை பிடிச்சி விடணும், நல்லா பேசணும். ஸோ அவளும் அதே மாதிரி செஞ்சிருக்கா மேடம். நல்லா இருந்தா மேடம். மாமியாவும் மாறிட்டாங்க, மாமியாவும் மாறிட்டாங்க, ரொம்ப ஐக்கியமாயிட்டாங்க மேடம் மாமியாவும் மருமகளும்.
அதாவது ஒரு இலையை எடுத்து தினமும் அந்த டீயை போடுறதுல மாமியார் எனக்கு தகுந்த மாதிரி நல்லவங்களா வேண்டும்.
இல்லை செத்து போனோன்னு,
ஓ அப்படி.
ஆனா நீ நல்லா இருக்கணும் மாமியா கூட, மாமியா கூட
ஓ இல்ல, மாமியார் கூட இணக்கமா இருக்கணும்,
யாரும் சஸ்பெக்ட் பண்ணக்கூடாது, நீ தான் கொண்டாந்து யாரும் சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது.
அதே மாதிரி செஞ்சாங்க.
நடிக்கிறாங்க.
30 நாள்ல 25 நாள்ல போய் கேட்காங்க அவங்ககிட்ட, என்னை மன்னிச்சிரு, எங்க மாமி ரொம்ப நல்லவங்க, அவனை புழங்கி வைக்க முடியுமான்னு கேட்குறாங்க. யார் பண்ண கேட்டா மருமகன். அவன் சொன்னா, முதல்ல நம்ம தான் மாறணும், ஒருத்தவங்க மாறணும் முன்னுக்கு நான் ஒண்ணு கூட சாதாரண இலை தான் கொடுத்தேன், அவன் செத்து போக மாட்டான்னு சொன்னான். நம்ம முதல்ல நம்ம மாறணும் சார். எல்லாம் குறை கண்டுபிடிக்காதீங்க. இந்த காலத்து பிள்ளைங்க சார், மாமியார் தான் கிரேட்டஸ்ட் எனிமி. ஏன் சீரியலை பார்த்து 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 அது ஆட்டோமேட்டிக்காக ஒரு போட்டாங்க, மாமியார்னா இப்படி இருப்பான். தமிழ் படம் எல்லாம் தான் காப்பி வாங்க மேடம். அதானே கதையை ஓடும். மாமியார் ஒரு கதையை ஓடும் அந்த காலத்தில். இப்போ கொஞ்சம் மாறி வருது. இப்போ யார் மேடம் கட்டவன்? சினிமாவில் யார் கட்டவன்? அப்பா. அந்த காதை தடை பண்ணது அப்பா தான். இப்போ அம்மா வந்து ஒரு பேங்க் எடுத்து நீ ஓடின்னு சொல்லுவாங்க, அப்பா சொல்லு ஓடின்னு சொல்லுவான். அவங்க வெயிட் பண்ணுவான், முன்னாடி ரெண்டு பேரும் பிடிச்சி சொல்லி கொண்டு வருவான். அப்பா கெட்டவன். இப்போ நான் என் பிள்ளை ரொம்ப கெட்டவன் மேடம். அந்த மாதிரி ஆச்சு. இப்போ சினிமா பார்த்து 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 மைண்டில் ஒன்று ஒன்று யங் கேர்ள்ஸ் பார்த்தீங்களா மேடம்?
பார்த்து பார்த்து ஆயிடுச்சு.
படிக்காத காதல் பண்ணுதுங்க. என்ன மேடம்?
படிக்காத.
படிக்காத காதல் பண்ணுது. ஏன் தெரியுமா? அவன் பணக்காரன் ஆயிடுவானா படத்துல. இல்லை மேடம், படத்துல பணக்காரன் ஆயிடுவான்.
ஆட்டோ.
விஐபி வேலை பொறுக்கி ஒரு படம் இருக்குது, விஐபி வேலை பொறுக்கி. இல்லை சார், அவன் கீழே வீட்டுக்கார போனான், இப்போ காப்பாற்றுவான் அவன். அப்போ காதல் பண்ணுவான். வேலை இல்லை, குடிக்காரன், எந்த பொருள் பண்ணல மேடம். அந்த சினிமாவில் அதே மாதிரி எல்லா பிள்ளைகளும் அந்த மாதிரி நினைக்குது. சினிமா மேடம் படத்தில் 3 ஹவர் படம் முடிச்சிடலாம் மேடம். இதே உண்மையில இயற்கை அது மாதிரி நடக்குமா? ஒருத்தன் வரான் சென்னையிலேருந்து, நீ இருந்தியா மேடம்? நீ இருந்தியா டாக்ஸியில்?
ஆமா, அது டாக்ஸி டாக்ஸி.
டாக்ஸியில் இருந்தியா? டாக்ஸி ஓட்டுறான். அவன் கேட்டேன், தம்பி கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கா? ஆமாம் இருக்கண்ணே. என்ன பண்ணுது? இன்ஜினியரிங் படிக்குது காலேஜில். இவன் என்ன பண்ணுறான்? டாக்ஸி ஓட்டுறான். அதை பற்றி நான் ஒன்றும் சொல்ல மேடம். அவங்க அப்பா எப்படி கஷ்டப்படுவாங்க, புள்ளைய படிக்க வச்சு என்ஜினியர் மாற்றி ஒரு என்னது டாக்ஸிக்காரன் ஓட்டுறான்.
மேடம் நான் கேட்டேன், என்னடா தம்பி என்னண்ணே ஏன் முடியாதா? நான் 10 டாக்ஸி வாங்குவேன், பார்த்துக்குவேன் நான். முடியாட்டா நான் கோவா கூட்டி போயிடுவேன். எவ்வளோ நெகிரம் சொல்கிறான். என்ன நான் கோவாக்கு நான் கூட்டி போயிடுவேன், நாங்கள் போய் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அவளை. எப்படி மேடம்? ஆனால் தமிழ் படம் கொடுக்க எங்கே மேடம் தமிழ் படம் கொடுக்கறது? அவன் இருப்பான் கேங்ஸ்டரா, பொண்ணு அழகாக இருக்கும் மேடம், படத்தில் பொண்ணாக இருக்கும். என்ன மேடம் பண்ணுறது? இந்த பிள்ளைங்களாம் இதெல்லாம் நினச்சிக்கிட்டு என்னமோ வாழ்க்கை ரொம்ப ஈஸியாக நினைக்கிறீங்க. இந்த மாதிரி ஆகுது. ஓகே, இப்போ ஜென்ரேஷன் நம்மளாம் வந்து முன்ன வந்து அப்பா அம்மா தப்பாக பிள்ளை நினைக்க சான்ஸே இல்லை.
பிராணாவை உணரக்கூடிய
அந்த இடம் கூட இருக்காது தப்பாக நினைக்கிறது. அப்பா நல்லதுன்னு நினைப்பாங்க அம்மா. இப்போ காலம் போச்சு வேற மேடம். நான் சம்பாதிக்கிறேன், நான் என்னென்ன செய்யலாம், என்ன பண்ண போறீங்க? சம்பாதிக்கிறானா? சம்பாதிக்கிறானா? வீடு காசு கொடுக்குறானா? கொடுக்க மாட்டான். அந்த காலத்தில் பிள்ளைங்களாம் அப்படியே வந்து காசு கொடுப்பாங்க அம்மாட்ட. அந்த காலத்து பிள்ளைங்க,
சம்பளத்தை அப்படியே கொண்டு வந்து அம்மாட்ட கொடுப்பாங்கல்ல, இன்னைக்கு எந்த புள்ள கொடுக்குறாங்க?
அந்த காலத்து பிள்ளைங்க. இப்போல்லாம் நோ, எனக்கே பத்தலை, நான் எப்படி கொடுக்குறது? இதான் வாழ்க்கை மேடம். எனக்கும் பிள்ளைங்க இருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்ல, எனக்கும் பிள்ளைங்க இருக்காங்க. இந்த காலம் இந்த மாதிரி இருக்கு, நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். வேற வழியில ஒரு காசு கொடுக்க மாட்டாங்க. நம்ம தான் நம்மகிட்ட கூட நம்மளுக்கு கேட்போம், நம்ம திருப்பி கொடுப்போம், அவ்வளோதான். எல்லா பிள்ளைங்களும் மேடம், பிள்ளைங்க இருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்ல, ரொம்ப ரேர். எல்லாம் ஃபோனு, சுப்பா, சட்டை நல்லா வரணும், கம்ப்யூட்டரு, லேப்டாப், இதான் எல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. வீட்டில் கொடுக்கணும் ஒரு கவலை இல்லை மேடம். நம்ம அந்த மாதிரி வளர்த்தாச்சு, கவலை வளர்த்து வச்சிருக்கோம். எல்லாமே கொடுத்து கொடுத்து கொடு. சின்ன வயசுலேயே ஐஃபோன் வாங்கி கொடுக்குறது. என்ன மேடம்? சின்ன பிள்ளை ஐஃபோன் வாங்கி, நீங்கள் ஐஃபோன் வாங்கி கொடுத்தீங்களா? ஆண்ட்ராய்டு வாங்கி கொடுத்தீங்களா?
காலேஜில் போகும்போது மொபைல் வாங்கி கொடுத்தேன். ஒரே நாளில் உடச்சு மொபைலை உடச்சிட்டான்.
என்ன மேடம்? எப்போ ஏன் உடச்சா?
காலேஜ் போகும்போது வாங்கி கொடுத்தேன். அவனுக்கே தெரியாமல் அமாவாசையும் பௌர்ணமிக்கு அந்த
கீழே ஊந்துச்சு. ஓ, அமாவாசை பௌர்ணமிக்கு இஷ்யூ இருக்கா?
ஆமாம்.
அவன் வரணும் மேடம், அந்த மாதிரி தான் அவன் வரணும்.
இன்னைக்கு வரதுதான் நான் ஃப்ரெண்ட்ஸில் 3 பேர்கிட்ட சொல்லி வச்சுருந்தேன். நேற்றே வந்துட்டேன், அவன் வரல.
அவன் தெரிஞ்சிட்டான் சார், தெரிஞ்சுட்டு தான் வரமாட்டேங்கிறான்
வரணும் மேடம்.
என்னுடைய ஃபோனை அவன் வந்து ரெக்கார்ட் பண்ணி கேட்கான். நான் யாருடைய யார்கிட்டயோ மிஸ் யார்கிட்டயோ பேசணும்னா நம்மளை பற்றி அவன்
உங்கள் ஃபோனை ரெக்கார்ட் எப்படி மேடம் பண்ண முடியும்?
இல்லை இல்லை இல்லை, அவன் வந்து என்னுடைய மொபைல் தான் இப்போ அவன் பயன்படுத்துவான்.
உங்கள் மொபைல் பாய்க்கிறான். சரி
அதனால தான் நல்ல பையன் சார்.
சரி,
இப்போ தான் சார் இப்படி பண்ணுறான். அதனால தான் நான் சொல்கிறேன்
சார். இது வந்து நல்லா படிச்சுட்டு தான் எல்லாம் படிச்சுட்டு
நல்ல பையன், நல்ல கணவர், இந்த நொல்ல கணவர் போய்க்காதீங்க மேடம்.
சார். 18 வயசு வரை நான் கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டே இருந்திருந்தேன்
ஒரு ஆத்தோரத்துக்கு போய் அதான் மேடம் நீங்கள் சொல்லுங்க, என்ன சொல்லுங்க சொல்லுங்க எதிரிங்க ஆத்துக்காரத்துக்கு
நல்ல பையனா கூப்பிட்டாங்க வருவான், அவன் நல்ல பையன்.
சார்.
இல்லை சார், நல்லா இருந்த பையன் இப்போ ஒரு ஆத்தோரம்
இப்போதான் கொஞ்ச நாளா சார்.
நல்ல பையன், நொல்ல பையன் எல்லாம் சொல்லாதீங்க மேடம். நல்ல கணவர் கூப்பிட்டாங்கன்னா வரணும், நல்ல பையன் கேட்டு போகணும், அவ்வளோதான். முடியாட்டி பரவாயில்ல, அவ்வளோதான். சும்மா இந்த மாதிரி நல்ல பையன் சொல்லிடலாம் காலத்தை ஓடாது.
தினசரி பயிற்சி பண்றது மூலமா தாட்ஸோட இதை வந்து தொடர்ச்சியா இது பண்ணிட்டே இருக்கலாமா சார்?
ஆமாம் சார்.
தினசரி பயிற்சி நடத்துறது மூலியமாக எதிரிங்க சார், கேளுங்க சார்.
தினசரி நம்ம பயிற்சி பண்றது மூலமா அந்த தாட்ஸோட இதை வந்து தொடர்ச்சியா வேலை
எஸ் சார். இவங்க என்ன பண்ணணும்? பாயிண்ட் டிவைன் ஃபைவ் சொல்லணும், பாயிண்ட் மன்னிப்பு அளிக்கணும், செய்யணும்.
செய்யணும். வேற எங்கேயும் எதிர்பார்க்காதீங்க. என் பையன் தெய்வீக நெருப்பா இருக்கான், என் பையன் இறைவனுக்கு பூமிக்கு அவங்க சொல்லணும் மேடம்.
நீங்க சொல்லிட்டே வாங்க.
சொல்றேன், தினம் சொல்றேன்.
சொல்லுங்க.
ஆகஸ்ட்ல இருந்தே சொல்றேன்.
ஆமா, சொல்லும் போது இந்த ஓலை அப்படி முன்னுக்கு வைக்கணும், முன்னுக்கு வைக்கணும். வைங்க. ஓரா கிளாஸையும் பாருங்க, இதை பிக்கல பாருங்க, இன்னும் செய்யுங்க. அப்புறம் இந்த மாதிரி இதில் உட்காருங்க. இது பாருங்களேன், இந்த மாதிரி செஞ்சல இன்னைக்கு அதே மாதிரி சண்டே சண்டே செய்வேன்.
ரிப்போர்ட்ல உட்காருங்க,
அதை சொல்லுவேன்.
அதுல மட்டும் ஃபேஸ்புக்ல மட்டும் தான் வருது. மத்த எல்லாம்
வரணும் மேடம்.
ஃபேஸ்புக் வாங்க, வந்தாகணும் இல்ல.
ஏன் ஃபேஸ்புக் வர மாட்டீங்க? உங்க ஃபேஸ் பார்த்துருவாங்களா?
இல்ல இல்ல, அவன் பயன்படுத்துறதுனால எனக்கு அதை பயன்படுத்த தெரிய மாட்டேங்குது. மத்தபடி வாட்ஸ்அப், யூடியூப் இதெல்லாம் தெரியும்.
யார்கிட்ட கேளுங்க மேடம், தெரிஞ்சவங்ககிட்ட கேளுங்க, சொல்லிக் கொடுப்பாங்க. ஆப் டவுன்லோட் பண்ணீங்கன்னா நீங்க வந்து லிங்க் டச் பண்ணாலே உள்ள வந்துடும்.
சொந்தமாக ஒரு இது கிரியேட் பண்ணுங்க, உங்க பேர்ல வச்சுக்கிட்டு. அவ்வளோதானே. என்ன மேடம் இதெல்லாம்?
மேடம் உட்காந்துருக்கிற இடத்துல நமக்கு சரியாகுதுன்னு நம்ம பண்ணணும்ல மேடம். பண்ணுங்க.
பார்த்தீங்களா?